ஒன்னு ரெண்டு படிக்க வைக்காம என்னடா பண்ணிட்டு இருந்த படிக்காதவன் நல்ல தலைவனை தேர்வு செய்வேன் பைத்துக்காரா இப்படிதான் கூடுவான் கூட்டத்தில் போய் சிக்கி சாவான் இப்ப ரொம்ப கொலவரையா நாம ஏன் இவனை போட்டு கொண்டு ஜெயிலுக்கு போகணும் போட அந்த கூட்டத்துக்கு செத்துட்டு வா அப்படின்ட்டு நீ நீ மனநிலையில் கூடுறா ஆட்டக்காரன் வீதிக்கு வந்து இருக்கல அழகிறாலும் ஆட்டுக்கார அலைமையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஆட்டுக்கார அலைமையில நடிச்ச ஆடு வருதுன்ட்டு பல ஆயிர கணக்கில் கூட்டிட்டான் அந்த ஆடு இருந்தா நேரம் அமைச்சராயிருந்துருக்கோம் அவ்வளவு வரிவா இருந்த சமூகமா இது போய்கிட்டு இருக்குது இது இந்த கூட்டம் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காத நீ என்னை கேட்பான் அது பெரிய கூட்டம் கூட்டம் அல்ல அரசியல் கொள்கைதான் அரசியல் அதை விட பெரிய கூட்டம் எனக்கு வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி நீ பார்ப்ப எப்படி கூட்டம் வருதுன்னு நீ பாப்பி இந்த கூட்டம் எப்படி கூட்டம்னு பார்ப்ப நான் அரசியல் கட்சி நடத்தல மக்கள் இராணுவம் கட்டி எழுப்பிட்டு இருக்கேன் சமரசமின்றி சண்டை இருபத்தி ஆறிலும் தேர்தலிலே தனித்துத்தான் இருபத்தி ஒன்பதிலும் தேர்தலில் தனித்துத்தான் காலத்தை நின்றார் உண்மை உறங்கும் ஆனால் செத்துவிட ஒரு நாள் இந்த மக்கள் இந்த இனத்தின் தலை சிறந்த மகன் இவன் கையிலே நாடு இருந்தால்தான் நிம்மதியாக மக்கள் வாழ முடியும் என்கிற நிலைக்கு விரைவிலே வருவார்கள் ஊட்டில போய் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இதுவரை யாரும் போய் படம் எடுக்காத இடத்துக்கு கூட்டி போங்கங்கிற ஓட்டுநர மலை உச்சியில் கொண்டு போய் இங்க நிறுத்திருக்காங்கள நின்று பேசிருக்கும் போது இங்க வரைக்கும் ரோடு போட்டது யாருன்னு கேட்டேன் காமராஜர் தான் கலங்கி அழுதுட்டேன் அவன் பண்ண சாதனை யாரும் கிடையாது இனியவளை கதை வசனம் எழுதுறதுக்கு வைகனையில் வந்து உட்கார்ந்து இருந்தேன் அங்கே காவலராக ஒரு ஐயா இருந்தார் அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் அப்பா அங்கே இருந்திருக்காரு தாத்தா அணைய கட்டியிருக்காரு அவரே நின்று கட்டியிருக்காப்ல அந்த ஒரு மேஸ்திரி சித்தாலோட பேசணும் அங்கே பார் அங்கே பார் பேசிட்டுருக்கா ஏய் வாய் வாயடிக்காத வேலையை பார் என்று ஒரு மேஸ்திரி போல நின்று வேலையை பார்த்து அந்த அணையை கட்டியிருக்காப்ல அந்த அணைக்கு ஒதுக்குன பட்ஜெட் போக மீதி இருந்த பணத்தில் இன்னொரு இடத்தில் அணையை கட்டுவோம் என்று கட்ட தொடங்கினார் ஆட்சி முடிஞ்சிட்டது அதோட நின்றுச்சு அவரை மாறி ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக திட்டங்களை சட்டங்களை கொண்டு வந்த தலைவன் எவனுமே கிடையாது இன்னைக்கு ஓர் ஆண்டுக்கு ஐயா அவர்களுக்கு மட்டும் ஓர் ஆண்டுக்கு நூற்றாண்டு விழா பெறும் அவர் விழாவை கொண்டாடுகிறார் ஓர் ஆண்டுக்கு எவ்வளவு பொருள் செலவு எவ்வளவு பொருள் செலவு செத்து போகும்போது சட்டப்பையில் நூற்றி பத்து ரூபாயோட செத்து போன ஒரு தலைவன் ஒன்பது ஆண்டுகள் இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்த ஆண்டு இருக்கிறான் என்று நீங்க நினைக்க முடியுமா பெற ஐயா முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்த கிருஷ்ணசாமி நாயுடு வந்து நம்முடைய பாட்டியே இதே விருதுநகரில் வந்து சந்திக்கிறாங்க வீட்டில் சந்திக்கும் போதே அப்பா நான் என்ன ஒரு ஒண்டி கிட்ட இங்கே கிடக்கிறேன் அங்கே போய் என்னை சென்னையில் அவனோட மட்ராஸில் அவனோட வச்சுக்கிற கூடாதா நான் பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் கிடப்பனில்லன்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்ல உடனே இவர் போய் நம்ம தாத்தாட்ட சொல்கிறார் அது சரிதான் அவளுக்கு இருக்குமில்ல எங்கூட இருக்குன்னு ஆசையில் நானும் ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிக்கல அவள் கூட இருக்குன்னு ஆசைப்படும் தான் ஆத்தா ஆனால் ஆத்தாவுக்கு கொண்டாந்து இங்கே வச்சா எங்கள் அப்பாத்தாவை பார்க்க வரேன்னு ரெண்டு பேர் வருவான் அத்தையை பார்க்க வரேன்னு நாலு பேர் வருவான் இங்கே இருப்பான் இருந்துக்கிட்டு இங்கே இருந்து ஃபோனை போடுவான் முதலமைச்சர் வீட்டில இருந்து பேசுகிறேன்பான் நிர்வாகத்தை கெடுத்து போடுவான்னு இன்றைக்கே இருந்தால் எவன்னே தெரியாது ஐயா ஸ்டாலின் வந்து நான் உங்கள் அப்பா அப்படின்னவனே போகிற மாறவன்லாம் தண்ணியை போட்டு மோட்டர் பைக்கில் போகிறவன்லாம் போலீஸ் பிடிச்சா இருங்க எங்கள் அப்பாவுக்கு பேசுகிறேன்றான்

நல்ல கூட்டம் இங்க இருக்கும் அன்னை என்னை விட்டு போயிடுவாங்க உள்ள தள்ளி விட்டு போயிருவாங்க அப்புறம் கூட்டமும் நாங்களும் தான் எந்த என்னைக்காவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி காவல்துறை எங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்குதா காவல்துறைக்கும் சேர்த்து உரிய பாதுகாப்பை நாங்கள் தான் கொடுப்போம் நீங்க வாட்டுக்கு எங்க கூட்டத்தில் ஏதாவது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு சட்டத்திற்கு கேடான நிகழ்வு எதாவது நடந்திருக்கா நடக்காது ஏன் இது காவலி கூட்டம் இல்லை கருத்தியல் கூட்டம் நீ காசு பணத்தை வைத்துவிட்டு செல்ல நினைக்கிறாய் நான் என் பிள்ளைகளுக்கு நல்ல காற்றை வைத்துவிட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன் நீ பெரிய வீட்டை வைத்துவிட்டு போக நினைக்கிறாய் நான் வாழ்வதற்கு நல்ல நாட்டை வைத்துவிட்டு போக நினைக்கிறேன் நீ தங்கத்தை வைத்து விட்டு போக நினைக்கிறாய் நான் தண்ணீரை வைத்து விட்டு போக நினைக்கிறேன் நீ சொத்தை சேர்த்து வைத்து விட்டு போக நினைக்கிறாய் நான் நஞ்சில்லாத நல்ல சோத்தை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன் அந்த படத்தை பார்த்தியா தாத்தன் சோறு ஊட்டினான் அவனுக்கு ஒரு பேரன் சோறு ஊட்டுகிறான் அந்த பேரன் இந்த பேரன் தான் போட்டியே அவனுக்கு எனக்கு தான் ஒரு காலத்தில் அவன் தாத்தன் சீமனுடைய தாத்தன் காமராஜர் நல்லாட்சி கொடுத்தானா அவன் பேரன் சீமான் நல்லாட்சி கொடுத்தானா இதுதான் போட்டி இவங்க ஆட்சி செய்ய கிடையாது இவங்க இவர்கள் செய்வது ஆட்சி அல்ல அதை பேசி நம் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்க வேண்டிய தேவையும் இல்லை உத்தரப்பிரதேசத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கு நமக்கு வெறும் நாலாயிரம் கோடி தான் ஒதுக்கியிருக்கு பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்திலாம் அதிகமாக அவங்களுக்கு நிதி கொடுத்துருக்கு நமக்கு கொடுக்கல அப்படின்னு நான் முதலமைச்சர் ஆனால் ஒருத்தர் ஒதுக்க சொல்ல நான் ஒதுக்கிடுவேன் ஒதுக்கிடுவேன் வெள்ளக்காலங்காலத்துலதான் வரி வரிகுடா இயக்கம் நடத்த முடியுமா இந்த கொள்ளைக்கால காலத்திலையும் காமராஜர் பேரன் வரிகுடா இயக்கம் நடத்துவேன் மொத்த மக்கள் ஒவ்வொரு வரி என்ன பண்ணுவேன் என் வரி எனக்கு என் நிலம் என் வளம் எனக்கு என் மண்ணில் வளம் என் மக்களுக்கு என் மக்களின் வரி என் மக்களுக்கு கதை முடிஞ்சுச்சி என்ன பண்ணுவேன் சரி நீ என்ன பண்ணிடுவேன் என்ன பண்ணுவேன் ஆட்சி கிளப்பைய மறுபடியும் தேர்தல் அழுப்பியில் அப்ப போட்டிவிடுவேன் அப்ப நீ ஜெயிப்பியா நான் ஜெய்ப்பேனா நான் தான் ஜெய்ப்பேன் ஏன் நான் என் மக்களோடு நிக்கிறேன் மக்களுக்காக நிக்கிறேன் அவ்வளவு மானம் கட்டவில்லை என் மக்கள் எவன் எனக்கானவன் எவன் ஊரானுக்கானவன் தெரியாமையா இருக்கான் இந்த நாலஞ்சு மாசத்துல தெரிஞ்சிரும் பாரு மொத்தமாக தெரிஞ்சிரும் அவனுக்கு அவ்வளவு மக்கு கிடையாது இங்கே யாரும் மக்கா இருந்தால் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு போட்டு என்னையை மூணாவது பெரிய கட்சி ஆகியிருக்க மாட்டான் புரிதா ஏய் ஒரு அரசியல் கட்சி உட்கார வச்சு நாற்காலி ஓட்டு இவ்வளவு நேரம் பேசி ஆறு பறிக்காமல் பேசுகிறத கேட்டு உள்வாங்கி ஆறு பறித்து கைதட்டுற ஒரு கூட்டத்தை காட்டுறா இந்த நாட்டில் பொண்ணு காட்டுறான் பேசும்போது குய்யோ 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 குய்யோன்னு கத்துக்கிட்டு முத நாள் தேட்டரில் பஸ்ட் ஷோ பாக்கிற வர்ற மாதிரி ஆயோ அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான் வீட்டுக்கு வந்து தான் என்ன படம் ஓடிச்சுன்னு தெரியாது எது ஓடிச்சுன்னு தெரியாது இது போலதான் இந்த நீட்டு தேர்வு நீட்டு எழுதும் போது நீ என்பனே என் தம்பிதங்களை எந்த மாநிலத்திலும் இவ்வளவு நெருக்கடிகள் கிடையாது துப்பட்டாவை கலட்டு முடி அவுத்துவிடு தோடை எடு மூக்கத்தி ஏடு உள்ளாடையை கலட்டு இந்த சித்திரவதைகள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை நல்லா கவனிச்சு என் நிலத்தில் மட்டும்தான் மூக்குத்திய கலட்டு பிட்ட கொண்டு போயிருவாங்க அறிவார்ந்த எவனாவது சண்டை போட்டு கேட்டா இந்த மூக்குத்தியில பிட்ட கொண்டு போயிட முடியாண்டா இந்த தோடுல தோடுல கொண்டு போயிட முடியும் என்னடா இந்த தலை மைத்துக்குள்ள கொண்டு போயிரு இந்த மைத்து பிட்ட கொண்டு போய் எழுதிட முடியும் ஏண்டா அது கொண்டு போயிட முடியும் இந்த மூக்குத்திக்குல பிட்ட கொண்டு போயிட முடியும் நம்ம சொல்லுகிறது இந்த நாடு ஆனால் இவ்வளவு பெரிய ஓட்டு பெட்டிக்குள்ளே வாக்கு எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாது நம்பு என்று சொல்லுங்க எங்களை எல்லாம் சும்மா பயன் நினைச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு நீ என்னடா இந்த ராகுல் காந்தி சகோதரர் ஆ எழுபது லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான் அறுபது லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான் அப்படியே போராட்டம் பண்றாங்கள ஏய் இந்த ஓட்டுப்படியை தூக்கி போடுறான்னு சொல்லுப்பா இந்த பெட்டி இருக்கிற வரை இதை பண்ண முடியும் அது அருமை சகோதரர் ராகுல் காந்திக்கும் தெரியும் ஐயா மோடிக்கும் தெரியும் நாட்டை ஆளுகிற எல்லாருக்கும் தெரியும் அதை சொல்ல அவருக்கு துணிவு இருக்கா இந்த வாக்கு எந்திரம் வேண்டாம் என்று அவருக்கு சொல்ல துணிவு இருக்கா இதில் ஒன்றும் செய்ய முடியாது என் தங்கச்சி மூக்குத்திக்குள்ள தோடுல விட்டு கொண்டு போய் வாங்குறான் நீ நம்பிக்கிட்டு இருக்க அன்னைக்கே அந்த தேர்வக அரங்கத்தை முற்றுகையிட்டு அடிச்சு விரட்டிருந்தோம்னு வச்சுக்க தொலைச்சிருக்கணும் வட இந்தியாவில மேலாளர் சூப்பர்வைஸ் வெளியில் நிக்கிறான் இவன் புத்தகத்தை பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கான் எழுதியிருக்கான் பாரு பாரு எழுதிருக்கான் வேணா காணொலி இருக்கு அனுப்பி விடுறேன் பாத்துக்க இல்லைன்னா அடுத்த வருவா திரையிட்டு காட்டுறேன் பேர் தேர்வர தேர்வில் எண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்று தேர்ச்சி பெற்றவன் மாணவன் ஒருவன் ஒரு ஊடகவியலாளர் அந்த கேள்வித்தாளர் கேள்வியை கேட்கிறார் ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல தெரியல எப்பட எப்பட எப்படி இதை அனுமதிக்கிறது இந்த நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த எளிய மகன் நான் கேட்கிற கேள்வியை கேட்டுக்கணுமா இல்லையா ஒரு மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போயிட முடியும்னு என்னடா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன் கேட்கணுமா இல்லையா கேட்டுக்கணுமா இல்லையா என் பிள்ளையின் உள்ளாடையை கலட்டிட்டு உள்ள அனுப்பினால் அவ என்ன மனநிலையில் தேர்வு எழுதுவார் அவர் துப்பட்டாவை எடுத்து சுடிதால் அறக்கையா வெட்டி தலைமுடியா விரிச்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்த தொந்தரவும் இல்லாம படிச்சதையும் நினைவுபடுத்தி கொண்டு நல்ல மனநிலையில் என் பிள்ளை தேர்வரைக்குள் நுழைய வேண்டும் ஆனால் நீ படாத பாடுபடுத்தி உள்ள அனுப்புற சரி அந்த அது செய்யறா போலீஸ் யாரு நம்ம ஐயா உங்க வீட்டில் யாராவது எழுது ஏன்னா நீட் எழுத போறது இல்ல உன் மகன் உன் இங்கே உடன்புறம் தான் அல்ல ஆட்சி முறையை மாற்றுவதற்கு அமைப்பை மாற்றுவதற்கு அடிப்படையை மாற்றுவதற்கு அரசியலை மாற்றுவதற்கு இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கும் நமக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் அவர்கள் திமுகவுக்கு அதிமுக டிவி கே அவர்களுக்கு எல்லாம் பெரியார் எங்களுக்கு எங்கள் இனத்தின் முன்னவர்கள் எல்லாரும் பெரியார் இவரும் பெரியார் இவரும் பெரியார் அங்க ஒரு தாடி வச்சிருக்க அவரும் பெரியார் எல்லாரும் பெரியார் எல்லை மீட்பு போரிலே போராடி வென்ற மாப்போசி சிலம்பு செல்வனும் பெரியார் மார்சல் நேசமணியும் பெரியார் கைரேக சட்டத்தை போராடி ஒழித்த எங்கள் தாத்தன் திருமகன் முத்துராமலிங்க தேவரும் பெரியார் கல்லூரி கட்டி படிக்க வைத்த எங்கள் தாத்தன் பெரியார் ஓராயிரம் பெரியார் இது சொந்த பெரியார் எங்களுக்கு வந்த பெரியார் உங்களுக்கு ஊழலும் நஞ்சமும் உங்களுக்கு உண்மையும் நேர்மையும் எங்களுக்கு செய்தி விளம்பர அரசியல் உங்களது செயல் சேவை அரசியல் எங்களுடையது ரொம்ப தூரம் இருக்கு அவர்களுக்கு நமக்கு நிறைய வேறுபாடு இருக்கு அவர்களுக்கு ஐயா இ ராமசாமி அண்ணாத்துறை அவர்கள் ஐயா கருணாநிதி அவர்கள் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் ஐயா ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அவர்கள் இவர்கள் இவர்கள் அரசியல் அடையாளம் பொலிட்டிக்கல் ஐகான் ஐடென்டி நான் எங்களுக்கு அப்படி இல்லை என்றைக்கு ஆனா என் தாய்மொழியின் முதல் எழுத்தை எழுதத் தொடங்கினானோ அன்னைக்கு என்னோட அரசியல் பிறந்திருச்சு அன்னைக்கே பிறந்திருச்சு உலகத்தில் பல்வேறு நிலப்பரப்பை இவன் மூன்றாவது பெரிய பேரரசை மன்னன் என்னுடைய பாட்டன் சோழன் அந்த சேர சோழ பாண்டியன் வரலாறு என்னுடைய அரசியல் அவனுடைய தொடர்கள் எனக்கு ஆயிர கணக்கானது இருக்கு நாட்டின் விடுதலைக்கு செக்கெழுத்து பல ஆண்டுகள் தூக்குல தொங்கிய பரம்பரையில வந்தவன் நாங்க சிறைபட்டு மிதிபட்டு வந்தவன் இந்த ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளே ஐம்பதுனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழர் என்கிற தேசினத்தின் வரலாற்றை சுருக்குவார்கள் தமிழனின் எல்லா பெருமையும் ராமசாமி என்கிற ஐயாவின் முதுகுக்கு பின்னாடி வைத்து மறைப்பார்கள் அதான் என் தம்பி சொன்னாம்பருங்க அருண் ஜெய்சீல தமிழெண்ணை சிலை நாடக உலகின் தந்தை சங்கரா சுவாமிகள் தூக்கிட்டார் தமிழ் தாத்தா உபி சாமிநாதகர் சிலையை தூக்கிட்டார் ஆனால் தெருவங்கும் ஐயா ராமசாமிக்கு சில இருக்கு ஐயா எம்ஜிஆருக்கு சில இருக்கு அம்மா ஜெயலலிதாவுக்கு சில இருக்கு இதெல்லாம் போக்குவரத்துக்கு இடையூறு அல்ல திராவிடனுக்கு எது இடையூர் தமிழ் தமிழன் முனை முன்னோர் எல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு போராடிய பெருந்தலைவன் காமராஜர் போது இருப்பான் நாட்டு விடுதலைக்கு போராடிய நம்முடைய தாத்தா தேவர் சிலை அணிக்கும் போது சிறையில் இருப்பார் ஆனால் வந்தவன் போனவன் எல்லாம் தேர்வில் இருப்பான் நாட்டு விடுதலைக்காக சிறையில் இருந்தவன் விடுதலை அடைந்த நாட்டிலையும் சிலை அணிக்கும் போதும் சிறையில் இருக்கான் என்றால் மான தமிழர்கள் மாண்டு சாகலாம் கேவலம்

கொள்கைதான் அரசியல் அதை விட பெரிய கூட்டம் எனக்கு வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி நீ பாப்ப எப்படி கூட்டம் வருதுன்னு நீ பாப்ப இந்த கூட்டம் எப்படி கூட்டம்னு பாப்ப நான் அரசியல் கட்சி நடத்தல மக்கள் ராணுவம் கட்டி நடது மக்கள் ராணுவம் கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கேன் என் மகள் ஒருத்தி பேசிட்டு போனா பாத்தியா மாணவர் பாசிரியல் இருக்க பிள்ளை பத்தாப்பு கூட நம்பி தெரியல அவளுக்கே நீ பதில் சொல்ல முடியாது ஒருத்தனும் இதை விட சின்ன சின்ன பசங்கள்லாம் எனக்கு பேசி பேசி அனுப்பிக்கிட்டு இருக்கான் என்ன கேட்கறாங்க ஒன்னே மாதிரியே எல்லாரும் பேசுறான்னு அப்ப மாதிரி பிள்ளை இருக்கும் அண்ணன் மாதிரி தம்பி தங்கச்சி இருக்கும் இதுல அப்படிதானே இருக்கணும் வேற ஆள் மாதிரி தான் சந்தேகிக்கணும் என் வளர்ப்பு தப்பா இருக்குன்னு அர்த்தம் இது மக்கள் ராணுவம் சீருடை அணியல ஆயுதம் தூக்கல ஆனால் அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி படை இது நான் வைத்திருப்பது ஒரு நெல்லை போட்டால் ஆயிரத்தி அறுநூறு நெல்மணிகளாக விளைந்து வரும் அப்படித்தான் ஒற்றை மகன் பதினைந்து ஆண்டுகளாக விதைத்து முப்பத்தி ஆறு லட்சம் விதை நெல்களை அறுவடை செய்திருக்கிறேன் ஒருவன் ஒரு தமிழ் மகன் தமிழ் மகள் தன்னை போல் இன்னும் மூன்று பேர் நான்கு பேர்களை மூன்று விதைகளை உருவாக்கினால் இருபத்தி ஆறு எங்களது எங்கள் முன்னவர்களின் கனவு எங்களை வழி நடத்து கண்கள் வழி நடத்தி கால்கள் நடக்க கூடாது விடுதலை என்கிற புனித கனவு இந்த பிள்ளைகளை வழிநடத்தி செல்கிறது அதனால் தத்துவத்தில் பயணத்தில் பாதையில் எந்த தடுமாற்றமும் இல்லை சமரசமின்றி சண்டை இருபத்தி ஆறிலும் தேர்தலிலே தனித்துத்தான் இருபத்தி ஒன்பதிலும் தேர்தலில் தனித்துத்தான் காலத்தை நீம்பார் உண்மை உறங்கும் ஆனால் செத்து விடாது ஒரு நாள் இந்த மக்கள் இந்த இனத்தின் தலை சிறந்த மகன் இவன் கையிலே நாடு இருந்தால்தான் நிம்மதியாக மக்கள் வாழ முடியும் என்கிற நிலைக்கு விரைவிலே வருவார்கள் நீங்க பார்க்க தான் தாத்தாவின் புகழை போற்றுவது அது நமக்கு பெருமைக்குரியது நமது பிறவி கடமை அவர் தந்த அறிவு ஞானம் அறிவுக்கும் ஞானத்துக்கு என்ன வித்தியாசம் அறிவது அறிவு அறிந்ததை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எடுத்து பேச வேண்டும் என்று உணர்த்துவது ஞானம் அப்போ அறிவு வேறு ஞானம் வேறு அந்த ஞானத்தில் தான் உங்கள் பிள்ளைகள் தடையின்றி துண்டு சீட்டு பெரிய சீட்டு எதுவும் இல்லாமல் இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருக்கும்னா அந்த அந்த அறிவில் தான் எங்கள் முன்னவர்களின் கனவு எங்களை வழிநடத்துகிறது எங்களுக்கு கையளிக்கப்பட்ட கடமை எங்களை பின்னிருந்து தள்ளுது ஓடு ஓடு உறங்காதே என்று